வணக்கம் sagos, இது Only kadhal stories and நான் உங்க மஹி. இன்னைக்கு அகநானூற்று காதல் கதையை தான் கேட்க போறோம். ஒரு பெண் தன் உயிரினும் மேலா யார நினைப்பான்னு சொல்லுங்களேன். அப்பாவையா, இல்ல அம்மாவையா, இல்ல தன் தோழியையா, இல்ல உடன் பிறந்தோரையா? யார யார உயிரா நினைக்கிறா? தொடர்ந்து கேட்கலாம் ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
This video is sponsored by buymote. Buymote அப்படின்றது அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற ஆன்லைன் வர்த்தகங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. நம்ம எப்படி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கம்மி விலையில அங்கே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம போய் அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறோமோ, அதை விட கம்மியான விலையில நமக்கு இந்த பைமோட்டில் கிடைக்குதுங்க. பாருங்க, நானும் இதில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இத்தனை பொருட்களும், அதுவும் பிராண்டட் பொருட்கள் வெறும் 1000 ரூபாயில கிடைச்சது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுதாங்க நம்ம buymote. பாருங்க, இன்வாய்ஸ் காப்பி கூட கொடுத்துருக்காங்க. சொன்ன டேட்ல சொன்ன டைம்ல அதுவும் டெலிவரி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? உடனே buymote ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, உங்க பணத்தை சேமிங்க.
ஓகே sagos, இனி தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஒரு பெண் தன்னோட பெற்றோர்களால எப்படி வளர்க்கப்படுவா அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொதுவா பிள்ளைங்க அப்படின்னாலே எல்லா பெற்றோர்களுக்குமே பிடிக்கும். அதுவும் பெண் பிள்ளைகள் அப்படின்னா அப்பாக்கு தனி அலாதியான பிரியமே. அப்படிப்பட்ட ஒரு பெண் தன்னுடைய பெற்றோர்களால எப்படி வளர்க்கப்படுறா தெரியுமா? அம்மா தன்னோட கண்ணை விட மேலாக கருதி அந்த பெண்ணை பாத்துக்கிறா. அப்பாவோ தன்னோட பெண் நடந்தா, ஏண்டா இப்படி கால் நோக நடந்துகிட்டே இருக்க, என்ன விஷயத்துக்காக இப்படி நீ நடந்துகிட்டே இருக்க, கொஞ்ச நேரம் உட்காரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது சிம்பிளா இந்த ஜெயம் படத்துல சதா நடக்கும்போது எந்த வீட்டை சுத்தி மகாலட்சுமி நடக்கிறது போல இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு அபரிமிதமான அன்பை தன்னோட மகள் மேல வச்சிருக்காங்க இந்த பெற்றோர்கள். இப்படி அளவு கடந்த அன்பு வச்சிருக்க பெற்றோர்கள் தன்னுடைய மகள் பருவம் எய்திட்டா அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சு பொதுவா காவல் காக்க அனுப்புவாங்க. ஆனா இப்போ அதை நிறுத்திட்டாங்க. ஆனால் அந்த பெற்றோர்களுக்கு தெரியாது, தன்னுடைய மகள் தங்களை விட ஒரு அழகான வாலிபன் மேல் காதல் வயப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, தினந்தோறும் அந்த காட்டுக்கு காவல் காக்க போனப்போ அங்க ஒரு அழகான வாலிபரோட பழக்கம் ஏற்படுது. அந்த பழக்கம் நாளடைவுல காதலா மாறுது. அந்த காதல் எல்லைகளை கடந்து மலரவும் ஆரம்பிக்குது. இப்படிப்பட்ட காதல் பயணத்துல பயணிச்சிட்டு இருக்க அவங்கள திடீர்னு வீட்டுல நிறுத்திட்டா எப்படி இருக்கும் அந்த தலைவிக்கு? அவ ரொம்ப வருத்தப்படுறா. தன்னை ரொம்பவே நம்பி இருக்க பெற்றோர்களுக்கு நாம துரோகம் செய்யக்கூடாது, அவங்க மனச கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்ற எண்ணத்தை வைக்கிறா. இன்னைக்கு காதலிக்கிற முக்கால்வாசி பெண்களுக்கும் இருக்கிற எண்ணம் தான் இது. தம் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கிற அப்பா அம்மாவை நம்ம எப்படி காயப்படுத்துறது?
அதற்காக நம்மளுடைய மனதை கல்லாக்கிட்டு நம்மளுடைய பெற்றோர்களுக்காக நம்ம காதலியை தியாகம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கவங்கிறதான் இங்க அதிகமான பேர். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்மளுடைய தலைவியும் செய்யறாங்க. ஆனா அந்த தலைவியோட தோழி, நீ இரு, அவசரப்படாத, எதையும் பத்தி யோசிச்சு கவலைப்படாத, நான் அவர்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. ஆனா அந்த தலைவரோ பகல்ல வராம நான் நைட்ல வந்து மீட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இத கேட்ட அந்த தலைவி, ஐயோ நைட்ல வந்து என்னை பார்க்க வரேன்னு சொல்றாரே, அவர் வர வழி எப்படி இருக்கும் தெரியுமா? அங்க அழகழகா பெரிய பெரிய பலா மரங்கள் பூத்து இருக்கும். அந்த பலா மரத்தோட பெரிய இலைகள்ல அணில்கள் கொஞ்சி விளையாடும். அந்த அழகான மலை தொடரில் வசிக்கக்கூடிய மகளிர்கள் ஓடி ஆடி பேசி வேலை பார்க்கும்போது ஒருத்தரை ஒருத்தர் கூவி அழைக்கும் சப்தத்தை கேட்டு அங்க இருக்கக்கூடிய கிளிகள் கூட்டமும் தன்னுடைய இனத்தை கூவி கூவி அழைத்து ஒன்றாக சேர்ந்து ராகம் பாடும். அந்த சப்தத்தை கேட்கும்போது ஆஹா, அவ்வளவு ரம்மியமாகவும் மனதிற்கு இனிமையாகவும் இருக்கும். அத்தோடு அந்த மரங்களில் காய்த்திருக்கும் பழங்களை கொய்வதற்காக அங்கு வசிக்கும் ஆடவர்கள் கூடாரம் போட்டு இருப்பார்கள். அந்த கூடாரத்தையே மறைக்கும் அளவிற்கு வேங்கை மரங்களின் பூக்கள் அங்கு படர்ந்திருக்கும். அந்த வேங்கை மலர்களில் இருந்து வழியும் தேனானது அங்கு நதியாய் பாயும் அளவிற்கு இருக்கும். அந்த மலர்கள் சொரிந்து கிடக்கும் அழகை தூரத்திலிருந்து பார்க்கும் யானைகள் அங்கு புலி ஏதாவது பதுங்கி உள்ளதா என அஞ்சி தலை தெறிக்க ஓடும். அது ஓடும் வழியிலே உள்ள மூங்கில் மரங்களை எல்லாம் அது மிதித்துவிட்டு ஓடும். தன்னுடைய பசிக்கு இவைதாமே உதவுகின்றது, இவைதாமே நமக்கு உணவு என்பதையும் அது மறந்து ஓடுகின்றது. இத்தகைய அழகும் ஆபத்தும் நிறைந்த அடர்ந்த வனப்பகுதியை பகலில் கடப்பதே சற்று கடினம். ஆனால் அவரோ இரவில் வந்து தன்னை சந்திப்பதாக கூறுகிறாரே, இது எவ்வாறு சாத்தியமாகும்? அவர் வந்து சேரும் வரையில் என் உயிர் என்னிடம் இருக்குமா? அவர் வருவாரா மாட்டாரா? அவருக்கு என்னாகும் என்ற எண்ணத்திலே நான் என் உயிரையும் துறந்தால் துறக்கலாம். எனவே அவர் இரவில் வந்து என்னை சந்திக்க வேண்டாம். அதற்கு மாறாக என்னுடைய பெற்றோர்களிடத்தே வந்து பேச சொல். என்னை திருமணம் செய்து அவரோடு அழைத்துச் செல்ல சொல்.
என்று தலைவி தன்னோட தோழிகிட்ட சொல்றாங்க. எவ்வளவு ஒரு அழகான உறவு இல்லையா இந்த காதலன் காதலிக்கு இடையே இருக்கக்கூடிய உறவு. அதோட இவங்களுக்கு தூதா இருக்காங்க பாருங்களே அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க, அவங்களோட பாடு பெரும் பாடு இல்லையா? நீங்க உங்களோட நண்பர்களுடைய காதலுக்கு இந்த மாதிரி தூது போயிருக்கீங்களா? அப்படி போயிருந்தா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றது கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அதோட நம்மளோட காணொலி பக்கத்துல செந்திருவின் காதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான காதல் கதையானது பதிவேற்றம் செஞ்சிருக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், போய் கிளிக் பண்ணி பாருங்க. அழகான அற்புதமான கதை. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Only kadhal stories with Mahi.